தீபாவளி முடிஞ்சு அதுக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா காலையிலையும் நைட்டும் விடாமல் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. அதனால் என்ன பண்ணாங்கன்னா எங்கள் ஸ்கூல் எல்லாமே லீவ் விட்டுட்டாங்க. ஆனால் லீவ் விட்ட நேரம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக தூறல் தான் விழுந்தது, பெருசாக மழை எதுவும் இல்லை. இருந்தாலும் இந்த சமயத்தில் காலையில் சூடாக செஞ்சு சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு பொங்கல் தாங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு காம்பினேஷனாக ஹஸ்பண்ட் வந்து உளுந்த வடை போட சொல்லியிருந்தாங்க. எழுந்த உடனே மொதல் வேலையாக உளுந்தம்பருப்பை ஊற வச்சுட்டு தான் மற்ற வேலையெல்லாம் பார்த்தேங்க. 2 மணி நேரம் தான் ஊற வச்சுருந்தேன். இந்த வடை மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கணும்னா இதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். உளுந்தம்பருப்பை அரைக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைக்கணுங்க. அப்போ தான் மாவு நல்லா உபரியாக வரும், உளுந்த வடையும் பக்காவாக இருக்கும். திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி போகணுன்னு சொல்லிட்டு 2 நாளாக பையன் சொல்லிக்கிட்டே இருக்காப்புல. ஸோ அங்கே தான் கிளம்பி போயிருந்தேன். இங்கே வந்துட்டு என்னுடைய பையனுக்கு பவுச்சு, பென், பென்சில் இதெல்லாமே வாங்க வந்திருந்தோம். சடனாக அப்படியே ஒவ்வொரு பொருளாக எடுக்கும்போது கால்குலேட்டர் பாக்ஸ் பார்த்துருந்தேன். இதை பார்த்த உடனே உடனே ஞாபகம் வந்தது, என்னுடைய தங்கச்சி பையன் ரொம்ப நாளாக அதை கேட்டுக்கிட்டே இருக்கான். ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டு வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன். இதை கடையில் பார்த்த உடனே டக்குன்னு எடுத்துட்டேன். அப்படியே அவங்களுக்கு பென் பென்சிலும் கொஞ்சம் வாங்கியிருந்தேங்க. நான் இங்கே இருக்கிறதுனால ஊருக்கு போய் கொடுக்க முடியாது இல்லையா, இது எல்லாமே கொரியரில் தான் போட்டு விட போகிறேன். அப்படியே எனக்கு கொஞ்சம் கிளிப்ஸு சின்னதாக ஒரு பர்ஸ் பார்த்துருந்தேன். இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து 115 இருந்தது. அதையுமே எடுத்துக்கிட்டேங்க.